ஹெல்மெட் எடு, இறங்கி வாப்பா, துறை இறங்கி வா, அப்புறம் அடிக்கலாம் வா, இங்க வா, எல்லாம் இறங்கி வாங்க. இப்ப எல்லாம் வந்து இது என்னோட ஹெல்மெட். நான் ஒரு டிஎஸ்பி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மதுவிலக்குல இருக்கிறேன். இன்னைக்கு இதுல எத்தனை பேர் தண்ணி அடிச்சுட்டு வரீங்கன்னு எனக்கு தெரியாது. தண்ணி அடிக்காம கூட நீங்க வண்டி ஓட்டலாம். ஆனா எதிர் திசையில வரவன் வந்து யோக்கியமா வண்டி ஓட்டுவானான்னு தெரியுமா? தெரியுமா? தெரியாதுல்ல. திடீர்னு வந்து இடிப்பான். யாருக்கு சேதம்? எங்களுக்கு சேதமா? உங்களுக்கு தானே சேதம். அது நல்லா சொல்ல தெரியுது, எங்களுக்கு தான் சேதம் சொல்ல தெரியுது. உங்க உயிர் சேதம் இல்ல. அபராதம் போடுறது ஈஸி. ஒரு 1000 ரூபாய் அபராதம் போடுவாங்களா? எவ்வளவுப்பா? 1000 ரூபாய் போடுவாங்க அபராதம். எத்தனை வாட்டி நீ 1000 ரூபாய் 1000 ரூபாய் அபராதம் வாங்குவ? சரி, ஒரு 10 வாட்டி கூட நீ கோட்டீஸ்வரனே வச்சுக்கோ, 20 வாட்டி கூட 1000 ரூபாய் 1000 ரூபாய் அபராதம் போடலாம். ஆனா உசுறு யாருக்கு முக்கியம்? உன் குடும்பத்துக்கு நீ முக்கியமா வேணாமா? நீ என்னம்மா வேணும் அவருக்கு? பையன். உன் மகன் வேணுமா வேணாமா? வேணும்ல. அப்ப தாய் என்ன சொல்லணும்? எப்பா முதல்ல ஹெல்மெட் போட்டுக்கப்பா, தலை கவசம் போட்டுக்கோ, அதான் முக்கியம் சொல்லணும் இல்லையா? நீங்க என்னம்மா வேணும் அவருக்கு? பையன். இவங்களை கேக்குறேன், மருமகளா? தம்பியா? தம்பி, தங்கச்சி, அம்மா. யார் தம்பி? யாரு? இவரா? 3 பேரும் குடும்பத்துக்கு முக்கியம் இல்லையா? தங்கச்சிக்கு வீட்டுக்காரர் தான் முக்கியம்னு நினைக்கிறேன். இல்ல, கல்யாணம் ஆச்சுன்னா உனக்கு வீட்டுக்காரர் தானே முக்கியம். தம்பி அம்மாலாம் மறந்துடுவீங்க. இப்பயாவது தம்பியை பாத்துக்கோ பத்திரமா, புரியுதா? ஒவ்வொருத்தருக்கும் அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். உன் பிள்ளைக்கு நீ ரொம்ப முக்கியம். எதிர் திசையில வரவன் எப்படி வருவான்னு தெரியவே தெரியாது. கண்மூடித்தனமா வந்து இடிச்சுட்டா வச்சுக்க, நேருக்கு நேர் இடிச்சானா மொத்த சேதாரம். சரி, ஆக்சிடென்ட் ஏதோ தெரியாம நடக்கிறது தான் விபத்து, ரைட். பொட்டுன்னு போயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஆகவே கூடாதுன்னு நாங்க சொல்றோம். சரி, பொட்டுன்னு போயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு காலு ஊனும், கை ஊனும், இல்ல வேற எதுனா ஆச்சுன்னா யாருக்கு இது கஷ்டம்? யாருக்குமா கஷ்டம்? உங்களுக்கு தானே கஷ்டம். போலீஸ் இங்க இருந்துகிட்டு என்ன சொல்லலாம், இது மாதிரி ஒரு அவேர்னஸ் பண்ணலாம் உங்களுக்கு. தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதீங்க, இப்படி இருங்க, இப்படி போங்க, அப்படி போங்கன்னு. இந்த குடிமகன் எல்லாம் இதுல இருப்பாங்க. தயவு செய்து தண்ணி அடிச்சுட்டு போய் அந்த காரைக்கால் பார்டர், இது தமிழ்நாடு, அது காரைக்கால், 20 மீட்டர் கூட இல்ல. இந்த தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு ரகலை பண்றது, வண்டியில பாட்டில் எடுத்துன்னு போறது, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா நடவடிக்கை பயங்கரமா இருக்கும். ஏற்கனவே பேப்பர்லாம் படிச்சுட்டு இருக்கீங்களா என்னன்னு தெரியல, எத்தனை பேர் பேப்பர் படிக்கிறீங்கன்னு தெரியல.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் ரொம்ப சிவியரா இருக்கும். அதுக்காக தான் இந்த வாட்டி உங்களுக்கு எல்லாரையும் வார்ன் பண்றேன். அடுத்து எல்லாரும் முகமும் எனக்கு ஃபிளாஷ் ஆகி போச்சு. ஒவ்வொருத்தருடைய முகமும் எனக்கு தெரியும். அடுத்த வாட்டி மறுபடியும் இந்த சைட்ல ஹெல்மெட் போடாம யாராவது வந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கேஸ் போடுவேன். அதை விட முக்கியம் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுங்க. இந்த மைனர் பசங்க இருப்பாங்க, உங்க வீட்டுல ஒரு 17 வயசு பசங்க, 16 வயசு பசங்க, 15 வயசு பசங்க. இந்த பசங்களுக்கு எல்லாம் என்ன கொடுக்க கூடாது? வண்டி கொடுக்க கூடாது. அவங்க விபத்து ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருக்கு, புரியா? என்ன, யார அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவாங்க? எஸ், அவங்களுடைய தகப்பனார ரிமாண்ட் பண்றாங்க. ஏன்னா உனக்கு அக்கறை கிடையாது அப்படின்னுட்டு. அதனால இனி ஹெல்மெட் போடணும், தண்ணி அடிக்காம வண்டி ஓட்டணும். இத்தனை பேரு நாங்க கேஸ போட்டோம்னா என்ன ஆகுது? ஒருத்தராவது போடுறீங்களா? நான் போடுறேன், பொய் சொல்லல. என் வீடியோ பாருன்னா பாருங்க, இப்ப கூட நான் எடுத்துட்டு வந்தேன். எங்க பையன் செல்லு? என் செல்ல இருக்க பதிவு. இது என்ன காக்கும்? சத்தமா சொல்லுங்க, என்ன காக்கும்? என்ன ஒண்ணுமே வரலையே. என்ன காக்கும்? என்ன காக்கும்? இது புரிஞ்சா சரி. தயவு செய்து உங்க குடும்பத்து ஒவ்வொருத்தருக்கும் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, தம்பி இருக்கான், தங்கச்சி இருக்காங்க, எல்லாம் நிக்கிறாங்க. எல்லாருக்கும் குடும்பம் ரொம்ப முக்கியம். அது மனசுல வச்சுக்கிட்டு ப்ளீஸ் ரொம்ப உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க, குடிக்காம வண்டி ஓட்டுங்க. புரிஞ்சா சரி, ரைட். அப்ப அந்த வண்டியை நிறுத்திப்பா, கட் பண்ணிக்கப்பா.